டே தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்டா, இல்லைன்னா சினிமாவில் விட்டுட்டு போயிடுவான், செத்து போயிட்டான் போல வேற ஆளை போட்டு போயிடுவான். அதை நான் பார்த்தேன் இந்த ஒன்றரை வருஷத்தில். ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த கால் ஆப்ரேஷன் நான் பண்ணேன். அப்புறம் பின்னாடி அது பேக் போன் பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு உடஞ்சிருச்சு. அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் இப்போ தான் வந்து சினிமாலாம் நடிக்க ஆரம்பித்தேன். இதை எழுதுறாங்க, உடம்பு சரியில்லைன்றதை போடுறான், உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றதை போட வேணாமா? ஏன் அதை மட்டும் போட மாட்டேங்க? அவர் நல்லா ஆயிட்டார், நல்லா நடக்கிறார், போட. அந்த கிரச்சஸ் வச்சுக்கிட்டு போனேன், அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் கதையை இப்போ போடுறாயா. இது இன்னும் என்ன இப்போ போய் ரொம்ப பேர் துக்கம் விசாரிக்கிறாங்க. ஆனால் இப்போ நல்லா இருக்கீங்களா? ஏன் நல்லா இருக்கணும் என்னையா? இல்லை கிரச்சஸ் வச்சுட்டு அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு.
இயக்குனர் தம்பிதுரை மாரியப்பன் எழுதி இயக்கி ட்ரா புரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டிராமா. இதில் விவேக் பிரசன்னா, பிராத்து, பூர்ணிமா ரவி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்திற்கு ஆர் எஸ் ராஜ் பிரதாப் இசையமைத்திருக்காரு. டிராமா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வேண்டும் என்று சொன்னால் எனக்கும் இந்த இந்த படத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் சம்பந்தம் இருக்கிறது ஒன்றே ஒன்று இந்த தம்பிதுரையால். தம்பிதுரை வந்து என்ன, ஆனால் என் படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு தான் வந்தார். இல்லைப்பா, வந்துட்டு நைஸாக கேசட் வெளியீட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்லிட்டார். இப்போ இதுக்கு போகலன்னா அது இருப்போமா இல்லையா? நான் அந்த இதில் தான் வந்தேன். ஆனால் வராமல் இருந்திருந்தா ஒரு நல்ல விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். நான் பொதுவாக இந்த கேசட் வெளியீட்டு விழா இது இதுக்கெல்லாம் போகிறதே இல்லை. Now it has become change ஆகிடுச்சு. ட்ரைலரு, சாங், அது இதுன்னு ஏறத்தாழ ஒரு முக்கால்வாசி படத்தை பார்த்த மாதிரி ஆயிடுது. அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு விஷயம். இதில் இருக்கிற சிரமம் தெரியாமல் தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டே இருப்பான், இன்டர்வல்லே அமுத்திடுவான் அந்த ஃபோனில். ம் ம் நல்லா இல்லை, முடிஞ்சது கதை, நம்ம கதை நல்லா இருக்குது, ஓடும். ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழ் இனத்திடம் கேட்டுக்கொள்ள ஒரே கேள்வி, இது தமிழர்களுடைய படம், தமிழ் நீ தான் பார்க்கணும். இது தெலுங்குக்காரங்க பார்த்தோ இல்லை ஹிந்திக்காரங்க பார்த்தோ இல்லை மலையாளிஸ் பார்த்தோ இது ஓட போகிறதில்ல. அதனால் நீ பார்க்க வேண்டும். நீங்கள்லாம் வந்து எங்களை பார்க்கும்போது காரில், நான் அதுக்கு தான் சில பேர்கிட்ட சொல்லுவேன். நானும் சகோதரர் விஜயகாந்த்லேருந்து நாங்களாம் ஒன்றா இருந்தோம். எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன், தியாகு, சந்திரசேகர். காரில் டே இந்த போடுற நடிகர் போடுற, திரும்பியே பார்க்காத. அவன் வந்து ஏ ராதாரவிடா அப்படி நிறுத்தி வணக்கம் சொல்லிட்டு வா. ஏன்னா நம்ம அடையாளம் தெரியுதான்னு பார்க்கணும்.
இது ஒரு டெம்பரவரி லைன் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இது பெர்மனண்ட்டாக இருக்கும். இப்போ கூட எங்கள் அப்பா எம்ஆர் ராதா பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்கள். நம்ம சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். தம்பிதுரை வந்து அவரை பற்றி பேசுகிறாங்க, எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செய்கிறாரு போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. சின்ன பையன், இந்த வயசில் கூட நான் எழுபத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு, ஐம்பத்தி ஓராவது வருஷம் இது எனக்கு சினிமாவில். நான் வந்து வெறும் நடிக்கிறது தான் லாய்க்கு. இந்த என்னுடைய சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது. அந்த எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான். லண்டன் போனால் கூட சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு போகிறதில்ல, அங்கே போய் அந்த ஏஐ போய் கற்றுக்கிட்டு அது என்ன ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு இருக்காரு. ஆக அப்டேட்டாக இருக்கிறவர் அவர். அவர் மாதிரிலாம் நம்மளால முடியாது. நமக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை, வெளி வேலை இருக்குது நிறைய, அதனால் சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. வெறும் நடிப்பு, ஸ்டார்ட் கேமரா, நல்லா நடிப்போம். ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்கார் என்னை பற்றி, இல்லை சார் அவர் படத்தில் போடலாம், லேட்டாக வருவார், சாப்பாடு அது வேணும் கேட்பார், படுத்துக்க இடம்லாம் இருக்கான்னு கேட்பாருன்னு சொல்லாமல் அவர் ஒரே ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு, நல்லா நடிப்பார் சார், அது ஒரு தொல்லை. இப்போ எப்படி இருக்கு பாரு இப்போ சினிமா, நல்லா நடித்தா ஒரு தொல்லை ஆயிடுது. ஆனால் இதையெல்லாம் மீறி இப்போ இந்த ட்ரைலர் பார்க்கும்போது மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு உள்ளூர ஒரு வருத்தம் இருக்கு, ஆனால் நம்ம இல்லாமல் போயிட்டுமே இந்த ஃப்ரேமில் எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்கார், எல்லாரையும் போட்டு காமிச்சிட்டாப்புல தம்பிதுரை. இந்த பெரிய மனசு வேறு யாருக்குமே வராது, வேறு யாருக்குமே வராது. நானே சில டைமில் நம்ம நடிச்சிருக்கோம், ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ளே வச்சு போடவே இல்லையே ஃபோட்டோ, நம்ம ஃபோட்டோவே போடலையேன்னு யோசிச்சிருக்கேன் நான். இதெல்லாம் ம மனிதர்களுக்கு உண்டு தானே, கஷ்டப்பட்டோம் வரலையேன்னு. ஆனால் இங்கே தம்பிதுரைகிட்ட அந்த வேலையே இல்லை. நான் பார்த்ததில்ல, சந்தோஷப்பட்டேன். எல்லாரையும் போட்டாச்சு, போனவன் வந்தவன் கொண்டவன் தடுக்கி விழுந்தவன் உட்கார்ந்தவன் எல்லாரும் ஃபோட்டோவும் போட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு மேடையில் உட்கார வைக்கிறது. இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இப்படி உட்கார வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நான் உண்மையிலே பாராட்டுறேன். அப்போ தான் நாங்களும் மியூசிக் டைரக்டரை பார்க்குறோம், இவங்களை பார்க்குறோம், எடிட்டர்ஸை பார்த்தேன், எல்லாரையும் பார்க்குறேன். அப்புறமா டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து புதுசாக பார்க்குறேன். என்ன பாரு, அவர் சொல்கிறாரு, நான் சினிமாவில் தான் உழப்பிக்கிட்டு இருந்தேன், நான் எப்படி வரணும்னு நினச்சேன் நானெல்லாம் சொல்கிறாரு. நீ இப்போ வந்துட்டு இல்லை, நீ ஏன் வந்துடுவ, இன்னும் பெருசாக வருவ, சிறுசாகவே முடியாது. உழைப்பு வேண்டும், டெடிக்கேஷன் வேணும்.
நான் வந்து ரொம்ப வெங்கல பாத்திரக்குள்ள க கடைக்குள்ள யானை போட மாதிரி நான்லாம் சல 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 சலன்னு ஒரு சத்தம் வரும். ஆனால் கேமரா முன்னாடி போய் உட்காரணும் நிற்கிறோம்னா சீரியஸ் ஆகிடுவேன். கில்லர் இன்ஸ்டிங்க்ட் வந்துடும். எதிராளியை விடக்கூடாது, நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் நான். செஞ்சால் தான் ஏதோ ஓரளவுக்காவது செய்யலாம். ஏன்னா சிவாஜி பாக்கிட்டேருந்து திருடுறது, புரட்சி தலைவர்கிட்டேருந்து திருடுறது, எங்கள் அப்பாட்டேருந்து திருடுறது, ஜெமினி சார்கிட்டேருந்து திருடுறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் இல்லை, அவங்க அளவில் இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி, இல்லை கங்கை நதி மாதிரி. நமக்கு வசதி இருக்கா மக்கில் போட்டு எடுத்துக்க வேண்டியதான் தண்ணியை. நமக்கு வசதி இருக்கா பக்கெட்டில் வச்சு தண்ணியை எடுத்துக்க வேண்டியது. ஆனால் எங்கள் அப்பா சொன்னது ஒரு நல்ல வேத வாக்கு, அதை மட்டும் மனசில் வச்சுருக்கேன். என்ன சொல்லுவார், டே தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்டா, இல்லைன்னா சினிமாவில் விட்டுட்டு போயிடுவான், செத்து போயிட்டான் போல வேற ஆளை போட்டு போயிடுவான். அதை நான் பார்த்தேன். இந்த ஒன்றரை வருஷத்தில், ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த கால் ஆப்ரேஷன் நான் பண்ண, அப்புறம் பின்னாடி அந்த பேக் போன் பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு உடச்சிருச்சு. அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் இப்போ தான் வந்து சினிமாலாம் நடிக்க ஆரம்பித்தேன். இதை எழுதுறாங்க, உடம்பு சரியில்லைன்றதை போடுறான், உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றதை போட வேணாமா? ஏன் அதை மட்டும் போட மாட்டேங்க? அவர் நல்லா ஆயிட்டார், நல்லா நடக்கிறார், போட. அந்த கிரச்சஸ் வச்சுக்கிட்டு போனேன், அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் கதையை இப்போ போடுறாயா. இது இன்னும் என்ன இப்போ போய் ரொம்ப பேர் துக்கம் விசாரிக்கிறாங்க. ஆனால் இப்போ நல்லா இருக்கீங்களா? ஏன் நல்லா இருக்கணும் என்னையா? இல்லை கிரச்சஸ் வச்சுட்டு அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ கிரச்சஸே வளர்ந்துருச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதை நிறைய நானாக வந்து சாவர வரைக்கும் நடிக்கணும், எனக்கு அதான் ஒரே ஆசை. இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது. என்னை கேட்டாங்க, ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணலையான்னு. நான் டைரக்ட் பண்ணலாம், பாக்கியராஜ் சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன். டைரக்ட் பண்ணுவேன், பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிவிடுவோன்னு பயப்படுறேன். ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படியே. சரியாக நடிக்கலைன்னா உங்களை மாதிரி ஒன் மோர்லாம் கேட்க மாட்டேன். இவனை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேறு ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுவேன். இப்போ பாருங்கள், நாளைக்கு டைட்டில் பாருங்கள், இந்த மீட்டிங்குடைய டைட்டில் வரும், கொலை செய்வேன் ராதாரவிசன். அதுக்கு தான் சொல்கிறது நானும். ஏன்னா அவங்க போடணும், இல்லைன்னா என்னை விட்டுருவாங்களே, அதனால் அதை போடணும். என்ன சொல்கிறேன்னா, கெட்டதே போடுறோமே, கொஞ்சம் நல்லதையும் போடலாமேன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ராதாரவி பேசினால கொலை செய்வேன் அதை செய்வேன் சொல்லு வர்றாங்க. எனக்கு என் கேரக்டரோட ஒத்துப்போன வார்த்தைகள் அதெல்லாம், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், உண்மையை பேசுவதற்கு நம்ம பயப்படவே வேணாம்.
இப்போ ஒன்றும் இல்லை, விஜயதாரணிமா பாருங்கள், அவங்கள ஏன் எனக்கு பிடிச்சதுன்னா, அவங்க காங்கிரஸில் இருக்காங்க, அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன், அவங்களுடைய இடத்துலையே பார்த்துருக்கேன். நான் மார்த்தாண்டம் வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் இவங்கள. ஆனால் இப்போ சொன்னேன் நான், உங்களை ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா, தைரியமாக சொன்னீங்க, இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன். வேறு யாருக்கும் தைரியம் கிடையாது. மீதி பேர் பூரா இந்த கொள்கையை பார்த்து வந்தேன், அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் அப்படிலாம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக சொன்னான், இதற்காகத்தான் வந்தேன்.